இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று இல்லை, இஷ்டமான முடிவை கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. Tamilnadu உறுப்பினராக இன்று சேர்ந்திருக்கிறார். Tamilnadu பாராளுமன்ற உறுப்பினராக நாளை ஆள்வதற்காக சென்றிருக்கிறார். வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. திமுக Tamilnadu ல இவிஎம் மிஷின் மூலமாகத்தானே ஓட்டு போட்டு ஜெயித்தார்கள். இன்னொன்னு சொல்ல போனா
ஸ்பீக்கர்னே சொல்லுக்கு அப்படியே பேசுற மாதிரி
அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை நிச்சயமாக தோல்வியான அறிக்கை என்று சொல்லி எந்த அரங்கத்திலிருந்து, கமலாலயத்திலிருந்து நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவராக இருந்தாலும் எனது உறுப்பினர் அட்டையை திருப்ப கொடுத்துவிட்டு எந்த கமலாலயத்திலிருந்து சென்றேனோ திருப்ப கொடுத்த திருப்பி கொடுத்த அட்டையை திரும்பி வாங்கி இருக்கிறேன் என்ற வகையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன். தம்பி மாநில தலைவர் Annamalai அவர்கள் கையில் இன்று அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கியிருக்கிறேன். அவர் சொன்னதை போல இது பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் நடக்கும். தலைவராக இருந்து ஆளுநராக மாறி பின்பு தொண்டனாக இறங்கி வந்து அந்த தலைவரிடம் இருந்து இதை பெற்றிருக்கிறேன் என்று வரும்போது தம்பியிடம் இருந்து அக்கா பெற்றிருக்கிறேன் என்ற உறவு என்பது மிகுந்த ஒரு உன்னதமான உறவு. அதே போல இந்த நிகழ்ச்சியில் நமது கிஷன் ரெட்டி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த இதுவும் மிகப்பெரிய பாக்கியம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் வரை நான் எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அவர். நான் எந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்தேனோ அந்த மாநிலத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் இவர் Annamalai. ஆக இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் நான் இங்கே அமர்ந்திருப்பது மிகப்பெரிய பேராக நான் கருதுகிறேன். அதே மாதிரி தம்பி முருகன் அவர்கள் இங்கே மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து இன்று மத்திய அமைச்சராக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதில் கடுமையான உழைப்பு இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் முன்னாள் மாநில தலைவர். அதே போல திரு அரவிந்த் மேனன் அவர்கள் நான் இங்கே தலைவராக இருந்த பொழுது உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளராக இருந்தார். பல லட்சம் உறுப்பினர்களை அன்று நாம் சேர்க்க முடிந்தது என்றால் அதற்கு மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள் ஒரு காரணம். இங்கே சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் அரசியலில் இருக்கும் பொழுது எவ்வளவு சவால்களை சந்திக்க முடியும் என்று என்னோடு இணைந்து பணியாற்றியவர் அவர். அவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பொருளாளர் இருக்கிறார், சூர்யா அவர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட தலைவர் காளிதாஸ் இருக்கிறார்கள், விஜய் ஆனந்த் அவர்கள் இருக்கிறார்கள், காயத்ரி தேவி அவர்கள் இருக்கிறார்கள், ரங்கா அவர்கள் இருக்கிறார்கள், சதீஷ் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பக்க பலமாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே கேமராக்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் பின்னால் அமர்ந்திருக்கும் வருங்கால தலைவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்து, உண்மையிலேயே இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். தம்பி Annamalai, மரியாதைக்குரிய மாநில தலைவர் தம்பி Annamalai சொல்லும் பொழுது சொன்னார், கஷ்டமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று. இல்லை, இஷ்டமான முடிவை கஷ்டமான முடிவை இஷ்டமான முடிவாக எடுத்திருக்கிறேன். இன்னொன்று அவர் சொன்னார், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் சமர்ப்பிப்பதற்காக நான் இங்கே இணைந்திருக்கிறேன் என்று. நானூறு பாராளுமன்ற உறுப்பினரோடு நானூறு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இணைந்திருக்கிறேன். ஆக இந்த மூச்சு இங்கே கமலாலயத்தில் தான் எனது உணர்வு முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை முற்றிலுமாக இரண்டு ராஜ பவனங்கள், அங்கே பல வசதிகள், பல பணியாட்கள், பல பணிகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த ராஜ பவனங்களை விட்டுவிட்டு மக்கள் பவனமான எனது கமலாலயத்தில் நுழைந்த நினைவை நான் இன்று மிகவும் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். எப்படி ஆண்டவரும் ஆண்டு கொண்டிருப்பவரும் எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொன்னாரோ சொன்னேனோ அதே போல ஆண்டவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். ஆண்டு கொண்டிருப்பவரும் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வதித்தார், ஆண்டு கொண்டிருப்பவர் எனக்கு அனுமதி கொடுத்தார். அதனால் இந்த கமலாலயத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இன்று சொல்கிறேன், தம்பி Annamalai அவர்களின் கரங்களை, இங்கே மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி, முருகன் போன்றவர்களின் கரங்களை, சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன், அண்ணன் கருநாகராஜன், மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் போன்றவர்களின் கரங்களை நான் நிச்சயமாக ஒரு சாமானிய தொண்டராக இருந்து நிச்சயமாக எப்படி தம்பி சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி, சகோதரி வானதி ஸ்ரீனிவாசன் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். முதல் முதலில் இதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும்பொழுது ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் மாநாட்டில் சொன்னது இது. நான் மிக வேகமாக சொன்ன இந்த வார்த்தை மறுபடியும் அது நாங்கள் இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து பத்தொன்பது வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொன்ன வார்த்தை இன்று வேண்டும் மோடி, மீண்டும் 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 மோடி என்ற ஒரு வாசகத்தோடு இந்த அரங்கத்தில் உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக நான் உண்மையிலேயே இணைந்திருக்கிறேன். ஒரு சதவீதம் கூட அவ்வளவு பெரிய பதவியை விட்டு விட்டு வந்தேன் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் அந்த பதவியை விட பாரதிய ஜனதா கட்சியின் சாமானிய உறுப்பினர் என்ற பதவிதான் நான் மிகப்பெரிய பதவியாக கருதுகிறேன். அதனால் எனது உழைப்பு, கடுமையான உழைப்பு இந்த பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் இங்கே உள்ள தலைவர்கள், குறிப்பாக தம்பி Annamalai போன்றவர்கள், தம்பி முருகன் போன்றவர்கள் மற்றும் இங்கே உள்ள தலைவர்கள் எல்லாம் எந்த கடுமையான உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே அவர்களோடு இணைந்து நான் பணியாற்ற காத்திருக்கிறேன். நிச்சயமாக பணியாற்றுவேன். இன்னும் சொல்ல போனால் தம்பி Annamalai அவர்கள் ஒரு பாத யாத்திரையை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதனால் என் மண் என் மக்கள், அத இந்த என் மண் என் மக்களோடு நாங்களும் ஒவ்வொருவராக ஒருவராக இணைந்து, மிக சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பாத யாத்திரையாக முழுவதுமாக தமிழகத்தை முழுவதுமாக சுற்றி வர வேண்டும் என்பது ஒரு கடுமையான ஒரு முயற்சி தான். அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அவருக்கு எனக்கு நன்றியை தெரிவித்து, மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் என் மீது நம்பிக்கை வைத்து, யாரிடம் நான் வந்து தேசிய தலைவராகவும் நான் மாநில தலைவராகவும் பணியாற்றினேனோ அதே தொடர்பில் அவர் உள்துறை அமைச்சராகவும் நான் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர், உள்துறை அமைச்சர் தான் அதற்கு பொறுப்பு, அதையும் பணியாற்றி இருக்கிறேன். அதே போல இங்கே தம்பி சொன்னதை போல தெலுங்கானாவில் பல சவால்களை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நான் பார்த்திருக்கிறேன். ஆக இந்த இன்னும் சொல்ல போனா நான் இந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு முதலமைச்சர்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். இரண்டு பொது தேர்தலை சந்தித்திருக்கிறேன். மூன்று மாத முற்றிலுமாக குடியரசு தின குடியரசு ஆட்சி, ஆளுநர் ஆட்சியை நமது புதுச்சேரியில் நடத்தி காண்பித்திருக்கிறேன். இவையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி எனக்கு கொடுத்த அனுபவம் தான். அதனால் மீண்டும் இந்த தமிழிசை உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக இங்கே வந்திருக்கிறேன். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை நானும் போறதா எந்த தொகுதி மேடம், எந்த தொகுதி
இப்ப மரி நமது கட்சி முடிவு செய்து அறிவிப்பார்கள். கட்சி எந்த தொகுதியில் நிற்க சொல்கிறார்களோ அந்த தொகுதியில் நிற்கிறேன். நான் நிற்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. அந்த விருப்பத்தை நான் தெரிவித்திருக்கிறேன்.
Tamilnadu இல்ல பாண்டிச்சேரியா?
Tamilnadu டில் இருந்துதான், Tamilnadu உறுப்பினராகத்தான் சேர்ந்திருக்கிறேன். Tamilnadu உறுப்பினராக இன்று சேர்ந்திருக்கிறேன். Tamilnadu பாராளுமன்ற உறுப்பினராக நாளை ஆள்வதற்காக சேர்ந்திருக்கிறேன்.
தேர்தலில் களமிறங்கிறதுக்காக தான் ஆளுநர் பதவி வாய்ப்பு.
இல்லை, களம் இறங்குவதற்காக என்றில்லை, சாதாரண கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று சாதாரண தொண்டனாகத்தான் இணைந்திருக்கிறேன். ஆனா இது தேர்தல் காலமாக இருப்பதனால் எனக்கு எப்பவுமே மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்டு. அதனால் நான் போட்டியிடலாம் என்று நினைத்திருக்கிறேன்.
பொதுவாக நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கான வாய்ப்பு வந்து அரசியல்ல வந்து பெரிய அளவுல இருக்கிறவங்க, நிறைய செல்வாக்கு இருக்கிறவங்க தான் கொடுக்கப்படுது. ஏன் ஒரு சாமானிய மக்களுக்கோ ஏழை எளியவங்களுக்கோ வந்து அது கொடுக்கப்படவில்லை. அரசியல் முழுக்க முழுக்க வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான்.
எந்த எந்த கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா. பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி இல்லை இது. வேற கட்சி அலுவலகத்திலிருந்து கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் மிக சாமானிய நிலையிலிருந்து வந்து அமர்ந்தவர்கள் தான் இங்க எல்லாருமே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்க வந்து எனக்கு வேணா அரசியல் பின்புலம் இருக்கலாம், ஆனா நான் வாரிசு இல்லாத வாரிசு, அந்த வாரிசு என்ற தன்மையை நான் பயன்படுத்தல. ஆனா தம்பி Annamalai யா இருக்கட்டும், தம்பி முருகனா இருக்கட்டும், தங்கை வா வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த பின்புலத்திலிருந்து வந்தாங்க? மிக அடித்தளத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு அடித்தளத்திலிருந்து வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுத்து அவங்க வெற்றி பெற்று வானதி சீனிவாசன் ஒரு கிராமத்திலிருந்து அவர்களுக்கு தானாக முன் வந்து அவங்களுக்கு சீட் கிடைச்சு அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் தம்பி Annamalai போட்டி போட்டார்கள், தம்பி முருகன் போட்டி போட்டார்கள், கிஷன் ரெட்டி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் மிகப்பெரிய பின்புலத்துல உள்ளவங்க இல்ல. வேறு எந்த அலுவலகத்திலும் இதை போல ஒரு வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது. வாரிசை தான் பார்க்க முடியுமே தவிர இத்தகைய வரிசையை நீங்கள் பார்க்க முடியாது.
உங்களுக்கு பிறகு அஹ், ரெண்டு பேர் மாநில தலைவராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு, அதே போல Tamilnadu ல பாஜகவோட பிரசன்ஸ் எப்படி மேடம் பாக்குறீங்க?
இல்ல, இப்ப கடுமையா முழுமையாக வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை தலைவர்கள் இன்னைக்கு ஒரு கூட்டணிய மிக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தலைவரும் அவரோட இருந்திருப்பவர்களும். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லையே. எவ்வளவு வளர்ந்திருக்கிறது, எனக்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் போட்ட நாங்கெல்லாம் சேர்ந்து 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 நான் நான் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால உள்ள தலைவர்கள், நான் அதுக்கப்புறம் வந்த தலைவர்கள் எல்லாரும் போட்ட அந்த தாமரை தண்டு என்று அஹ் வளர்ந்திருக்கிறது. எப்படி தண்ணிக்கு மேல தாமரை மேல மலரும் அதே மாதிரி உயர்ந்து கொண்டே போய் கொண்டு இருக்கிறோம்ல. அதனால இது நிச்சயமா
மேம், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க கண்டெஸ்ட் பண்ணீங்க. இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு களம் எப்படி மேடம் இருக்கு? பாஜக எவ்வளவு ஃபேவரபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மரியாதைக்குரிய பாரத பிரதமரோட கூட்டங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் நேரடி களத்துல இல்லை, ஆனா தொலைக்காட்சியில நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீங்க வந்து என் கூட்டங்கள் எப்படிப்பட்ட உணர்ச்சி பூர்வமான கூட்டங்கள். நேத்து கோயம்புத்தூரோட ரோட் ஷோலாம் அது சில பேர் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் கூட்டம் இல்லாத இடத்துல கேமரா வச்சிருந்தா கூட அந்த கேமரா வைக்க கூட முடியாத அளவுக்கு கூட்டம் தான் இருந்தது. என்னால் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அதனால நிச்சயமாக மிக அபரீதமான வளர்ச்சியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் அந்த கூட்டங்களும் மரியாதைக்குரிய தம்பி அவர்களின் பாத யாத்திரையில் வந்த கூட்டங்களும் சாட்சி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த காலகட்டத்துல திமுக மீதான எந்த விமர்சனத்தை இதை நம்ம வாய் திறந்து சொல்ல முடியும், கட்சிக்காரரா விமர்சிக்க முடியலையே அப்படின்னு பொறுத்து கொண்டது ஏதாவது?
நிறைய இருக்குப்பா,
எல்லாம் இன்னும் சொல்லுவோம்.
அளவுக்கு அதிகமா இருக்குது. இப்ப நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, அவங்க தாங்க மாட்டாங்க. ஆனா தாங்கி தாங்கி சொல்லுவோம். அதனால நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அந்த இப்ப நாங்கெல்லாம் மிக கடுமையாக களத்தில் ஆஹ் குதித்திருப்பது அந்த களங்கத்தை துடைத்தெறிய வேண்டும் என்றுதான் களத்தில் நிற்கிறோம்.
யாத்திரையில கூட கலந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையில கூட.
ஆஹ் அப்படி என்ன எனக்கா? ஆமா, நான் வேறு மண்ணில் இருந்தனால் இந்த மண்ணில் கலந்து கொள்ள முடியல, என்ன செய்ய முடியும்?
மேடம், எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் வந்து ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் தான் வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை யார்?
நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். நானும் முதலமைச்சர்களை ஏன் கேள்வி கேட்க மாட்டேன்? மரியாதைக்குரிய கிஷன் ரெட்டி இங்க இருக்கிறார் சாட்சியா. ஒரு ஆளுநர், ஒரு பெண் ஆளுநர், ஒரு நேர்மையான ஆளுநர், எந்த புரோட்டோகால் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார், எந்த வித கொடியேற்றத்தையும் கொடுக்காம ஒரு முதலமைச்சர் இருந்தார், ஆளுநர் உரையை கொடுக்காம முதலமைச்சர் இருந்தார். ஆனா முதலமைச்சரை கேள்வியை கேட்க மாட்டாங்க. இன்னொன்று கேட்கிறேன், அவர்களுக்கெல்லாம் ஆளுநர் பதவி தேவையே இல்லைன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேல மத்தியில இருந்தாங்க, இங்கேயும் பல ஆண்டுகள் இருந்தாங்க, ஏன் சொல்லல? ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் ராஜ்பவன் கதை கதவை தட்டி கொண்டே இருந்தீர்கள், ஏன் வேண்டான்னு இல்லை? அப்ப ஏன் நீங்க விட வேண்டியதானே? ஆளுநருக்கு ஒன்றும் பலமே இல்லை, ஆளுநரை பார்த்து பலனே இல்லை அப்படின்னா ஏன் ராஜ்பவனத்தை கொண்டு தட்டினீர்கள்? அதனால நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்பதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இன்னைக்கு கூட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, அதிகாரமிக்க முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது பகுதி நீக்கப்படும் அப்படின்னு. இவ்வளவு நாள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? மத்தியில இருந்தீங்க, மாநிலத்தில இருந்தீங்க, என்னைக்கான அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கீங்களா? அப்புறம் எதிர்கட்சியா இருக்கும்போது ஏன் ராஜ்பவன் கதவை தட்டினீர்கள்? ஏன் போய் போய் அவர்கள்ட்ட போய் நீங்க மெமரண்டம் கொடுத்தீங்க? இதெல்லாம் கேள்வி கேட்கலாம் இல்லையா? கேள்வி கேட்கறது நாங்க இருக்கோம்.
குறிப்பா கவர்னர் வந்து பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாரு அப்படிங்கிறது வந்து கோர்ட்ல வந்து அந்த பொன்முடி அந்த பதவியேற்பு தொடர்பான மனுல வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. Tamilnadu அரசு ஆளுநர் வந்து பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாரு.
இல்ல, Tamilnadu அரசு என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த இங்க உள்ள ஆளுநருக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள நிலைப்பாடுல நான் போகல. ஏன்னா அரசாங்கமும் வந்து ஒரு ஆளுநரை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா நடத்தணும்னு நினைக்கல.
மேம், AIADMK கூட்டணி மேம், நீங்க இருக்கும்போது அதிமுக கூட்டணியை வலுப்படுத்துனீங்க, நீங்களும் பாஜகவும் சேர்ந்து தேர்தல் சந்திச்சீங்க.
Ma'am, our governors are
இப்போ அதிமுக இல்லாம இரண்டாவது பார்ட்டி நீங்களும் மாறி இருக்கீங்க, அவங்களும் அந்த இடத்துக்கு போட்டி போற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நாங்க அதே போல ஒரு கட்சி இல்லாம எங்களால தேர்தலை சந்திக்க முடியும் என்று எங்களை வலுப்படுத்தி இருக்கிறோம் என்பதுதான் அதுக்கு அர்த்தம்.
மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போயிடுச்சுன்னு பாக்குறீங்களா? அந்த
இல்ல, நான் எந்த இடத்திற்கு போனதெல்லாம் சொல்றேன், நாங்க நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம்னு தான் என்னால சொல்ல முடியும்.
நம்ம இப்ப இந்த ஸ்பிளிட்னால அப்போசிஷன் பார்ட்டி வீக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எதுவும் வீக் ஆகல. இப்ப நீங்க பாத்திருக்கீங்களா? இப்ப இன்னைக்கு இப்ப நான் சேர்ந்த உடனேயே ஒரு ஆஹ் கூட்டணிக்கான ஒரு ஒப்புதலை வாங்கியிருக்கீங்க. நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் மேடையில எத்தனை கூட்டணி கட்சி தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள். இதெல்லாம் கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது. அதனால இந்த கட்சி இருந்தா பலம், அந்த கட்சி இருந்தா பலம் இல்லைன்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் பலம் இருக்கிறது என்பதை நாங்க உணர்கிறோம்.
மேடம், ப சிதம்பரம் அவர்கள் திருமாவளவன் போன்றவர்கள் தான் இவிஎம் மிஷின் மேல தொடர்ச்சியான சந்தேகத்தை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
சரி, அப்படின்னா தெலுங்கானால முத Kishan Reddyji, they are doubting the E V M machine itself, so they asked them to surrender the victory.
அண்ட் எங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திமுகவே திமுக எப்படி ஜெயிச்சாங்கன்னு கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க. இல்லைன்னா சப்மிட் பண்ண சொல்லிடுங்க. திமுக நான் சொல்றேன் இவிஎம்ல தான் நாங்க ஜெயிச்சோம்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் அப்ப அங்க பண்ண தெரிஞ்சு இங்க தெரியாதா? திமுக Tamilnadu ல இவிஎம் மிஷின் மூலமாகத்தானே ஓட்டு போட்டு ஜெயித்தார்கள். அதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப அவங்க ஜெயிச்சா நேரடி, ஆனா பாஜக ஜெயிச்சா மறைமுகம். பதில் சொல்ல சொல்லுங்க. சிதம்பரம் இந்த கூட்டணியில தானே இருக்காரு. நாங்க இவிஎம்ல குறைபாடு செஞ்சுதான் நாங்க வந்து தமிழகத்துல வெற்றி பெற்றோம் சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்றேன். போதுமா?
நாடாளுமன்றத்துல, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு பிறகாக இந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க. மீண்டும் கட்சியில வரணும், மீண்டும் கட்சியை மக்கள் பணியாற்றணும், நேரடி அரசியலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு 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 முடிவை எடுத்து நீங்க வரீங்க. வந்ததுக்கு பிறகாக இந்த தேர்தலில் போட்டியிட போறீங்க. மீண்டும் நாடாளுமன்றத்துல ஸ்பீக்கர் ரேஞ்சுக்கு உங்களை கொண்டு போய் அமர்த்துவதற்காக தான் இந்த இந்த எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி உண்மையா? இல்ல அதற்காக தான் தமிழிசையை கொண்டு வந்திருக்காங்களா? இல்ல தமிழிசையோட தேவை ஏற்பட்டிருக்கா?
அதாவது இல்ல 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 நீங்கனாலும் ஸ்பீக்கர் இல்ல இல்ல நீங்கனாலும் ஸ்பீக்கர் லெவல்ல நிறுத்திட்டீங்க.
மாநிலத்துல மீண்டும் தமிழிசை வர வேண்டிய தேவை இருக்கா?
ஒரு ஒரு மிகப்பெரிய அறிவாளியான தமிழக அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து இங்க போட்டி போடுவேனா, அதுக்கப்புறம் நான் இல்லைன்ன உடனே எனக்கு வந்து துணை ஜனாதிபதி கொடுத்துருவாங்களாம். இது என்ன கான்ஸ்டிடியூஷன், என்ன அரசியல் அமைப்பு சட்டத்தை நீங்க எல்லாம் புரியுங்க. நான் வந்து ஸ்பீக்கரா இருக்கிறதுக்கு தான் நான் அரசியல்ல போட்டி போடுறேன். பார்லிமெண்ட்ல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகி ஸ்பீக்கரா அங்க பேசுறதுக்காக நான் போட்டி போடுறேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் என்னமோ திட்டமிட்டு அப்படிலாம் இல்ல. என்ன பொறுத்த மட்டும் நான் ஒரு சாதாரண தனி இன்னொன்னு சொல்ல போனா
ஸ்பீக்கர்னே சொல்லுங்க, அங்க போய் பேச போறீங்க. அதான் சொன்னேன்.
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன் அது அத
இல்ல இல்ல
அது கிளாரிட்டி பண்ணுது. சேர்பர்சன் தானே சொல்றீங்க.
இல்ல இல்ல ஸ்பீக்கர்னா முடியாது.
நான் ஸ்பீக்கர், நான் என்ன சொன்னேன், பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்பீக்கரா அங்க பேசுவேன்னு நான் சொன்னேன். அதனால உடனே வந்து தமிழ் tamilisai ஆளுநராக இருந்து சபாநாயகராக ஆசைட்டு நீங்க போடுவீங்க. தயவுசெய்து அப்படி போடாதீங்க. நான் பாராளுமன்ற உறுப்பினராக, சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக பேசுவதற்காக ஸ்பீக்கரா இருப்பேன் நான் சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? அந்த வாய்ப்பு எங்களுக்கு வரும். ஏன்னா நானூறில் நான் ஒருவள், அதுல ரொம்ப தெளிவா இருக்கேன் நானு. அதனால அது கரெக்ட். அதனால
திமுகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க.
என்னப்பா
திமுகவுடைய வேட்பாளர்கள்
இந்த கடைசி கேள்வி எடுத்துக்கிறாங்கடா.
ஆ
பட்டியல வெளியிட்டிருக்காங்க. மூணு பெண்கள் அதுல இடம் பெற்றிருக்காங்க. பட் இஸ்லாமியர்கள் யாரும் இல்லை அப்படின்றது இது எப்படி பார்க்கணும்?
திமுகவோட தேர்தல் அறிக்கை இன்னைக்கு நான் வெற்று அறிக்கையா தான் பாக்குறேன். அதாவது பாண்டிச்சேரிய புதுச்சேரிய மாநிலமா அந்தஸ்து படுவாங்களாம். எத்தனை வாட்டி திமுக பாண்டிச்சேரி ஆண்டு இருக்கிறது, புதுச்சேரிய மத்தியில எத்தனை முறை இவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். அப்ப செய்யாது, இப்ப என்ன செய்ய போறீங்க? அதே மாதிரி பெட்ரோல் டீசல் அதுல எழுபத்தஞ்சு குறைப்பாங்களா இல்ல? முத புதுச்சேரிக்கு இப்ப உள்ள நிலைக்கு வாங்க. இப்ப உள்ள நிலையில டீசல்ல பத்து ரூபா புதுச்சேரியில குறைவு. இன்னைக்கு நிலைமையில ஒன்பது ரூபா பெட்ரோல் புதுச்சேரியில குறைவு. நீங்க வருங்காலத்துல நீங்க எழுபத்தஞ்சு குறைங்க, ஐம்பது குறைங்க, நாங்க இன்னைக்கு குறைச்சிருக்கோமா இல்லையா?
அக்கா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில சொன்ன அஞ்சு ரூபா நாலு ரூபாய் குறைக்க சொல்லுங்க.
ஆஹ் ஆமா, அது குறைக்கல.
அதே என்ன காரணம்?
அதுக்கப்புறம் கேஸுக்கு இன்னைக்கு ஐநூறு ரூபாயா, நூறு ரூபாய் அப்ப சொன்னதை ஏன் குறைக்கல? ஆயிரம் ரூபாயை இழுத்து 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 ரெண்டரை வருஷம் கழிச்சு குறைச்சிங்க. அதை நாங்க புதுச்சேரியில அதுக்கு முன்னாலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை பாத்தீங்கன்னா இது இன்னைக்கு தேர்தல் அறிக்கையா இல்லைன்னா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள தேர்தல் அறிக்கையான்னு எனக்கு தெரியல. பழைய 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 கஞ்சி அது. அதுல வந்து எந்த வித புதுமையும் இல்லை. நான் நேரடியாக சவால் விடுகிறேன், இன்னைக்கு வந்து அதுல எந்த புதுமையும் இல்லை. இன்னொன்று, இன்னைக்கு மாத்திரம் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்களா? எத்தனை முறை திமுக ஆட்சியில இருந்திருக்குது? இன்னைக்கு எந்த நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன முன்னேற்றம் எடுத்தீங்க? என்னமோ இன்னைக்குதான் வர மாதிரி நீங்க பேசுறீங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை நிச்சயமாக தோல்வியான அறிக்கை என்று சொல்லி நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்பதையும் சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த கமலாலயத்தில் நான் வந்திருக்கிறேன். இந்த கமலாலயத்தை நான் ஆலயமாகவே கருதுகிறேன். அதனால் நான் எப்பொழுதுமே என்னோட தங்கைகள், தம்பிகள், பெரியவர்கள் எல்லோரோடும் இணைந்து நானூறில் நானூறுகளாக இருக்க ஆசைப்படுகிறேன். அவ்வளவுதான்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.